அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு காலையில கருங்குருவை அரிசியில கஞ்சி தாங்க செஞ்சிருந்தேன். இந்த கருங்குருவை அரிசி இருக்கிற பாரம்பரிய அரிசியிலேயே நாலு மடங்கு இரும்புச்சத்து உள்ள ஒரே அரிசி கருங்குருவை அரிசி தான். இந்த கருங்குருவை அரிசி சமைச்சு சாப்பிட்றதுனால உடல் வலி பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, இருதய பிரச்சனை எல்லாமே சரியாகும். முக்கியமா வந்து இது வந்து நமக்கு சருமனை ரொம்ப பாதுகாக்கிறதுக்கு, தோல் பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கு ரொம்ப உதவுது. நான் வந்து இந்த அரிசியை நைட்டே ஊற வச்சுட்டு காலையில அதை வடிகட்டி மிக்சியில கொர கொரன்னு அரைச்சி அதை வந்து குக்கர்ல சேர்த்து தண்ணி ஊத்தி உப்பு, பூண்டு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறம் குக்கரை மூடி ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இதுல ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இது மாதிரி அரைச்சு சேர்க்கும் போது நமக்கு வந்து குக்கர்ல கொஞ்சம் சேஃபா இருக்கணும். அதுல இருந்து அந்த ஓட்டையில வந்து அந்த அரிசி போய் பூந்துக்கிட்டு கொஞ்சம் பிரச்சனையாயிடும். முக்கியமா இந்த மாதிரி பூண்டு வெந்தய கஞ்சிலாம் வைக்கும் போது அதுக்கு தேங்காய் பால் தான் முக்கியமான டேஸ்ட் கொடுக்கறதே. நான் வந்து ஒரு மூடி தேங்காய் அரைச்சு பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் குக்கர் விசில் இறக்கிட்டு அதுக்கப்புறம் குக்கர்ல தேங்காய் பால் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணிலாம் ஊத்திட்டு திரும்பி அடுப்புல வச்சு லைட்டா ஹீட் பண்ணி இறக்கி. இந்த மாதிரி சிறுதானிய அரிசியும் சரி, பாரம்பரியமான அரிசிகளும் சரி, கொஞ்சமா சாப்பிட்டாவே நமக்கு போதும், அதிக சத்து கிடைக்கும்.
கிண்ணம்.
நான் இந்த கஞ்சிக்கு கொஞ்சமா பொட்டுக்கடலை போட்டு துவைய அரைச்சிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.